ஹாய் குடேஸ், இந்த வாரம் நம்ம பார்க்க போகிற திருக்குறள் அதிகாரம் ஐந்து இல்வாழ்க்கை, குறள் எண் ஐம்பது. வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வான் உறையும் தெய்வத்துள் வைக்கப்படும். விளக்கம்: மனைவியுடன் வாழும் வாழ்க்கையை சிறப்பாக வாழ்பவன் பூமியில் வாழ்ந்தாலும் வானத்துள் வாழும் தேவருள் ஒருவனாகவே மதிக்கப்படுவான். இப்போ இந்த குறளின் விளக்கத்தை நம்ம ஒரு குட்டி கதை மூலமாக பார்க்கலாம் வாங்க. பாபுவுக்கு ஒரு சந்தேகம். வேகமாக அப்பா கிட்ட ஓடியே போய், அப்பா அமரர்னா யாருப்பா அப்படின்னு கேட்குறான். அதுக்கு அவங்க அப்பா சொல்கிறாங்க, அமரர்னா தேவர் அப்படின்னு சொல்கிறாங்க. தேவர்னா யாரு அப்படின்னு அந்த பையன் கேட்குறான். தேவர்னா தேவலோகத்தில் சொர்க்கத்தில் இருக்கிறவங்க. ஒருத்தர் இந்த உலகத்தில் இருக்கும்போது நல்ல காரியங்களை செஞ்சாங்க அப்படின்னா அவங்க இறந்ததுக்கு அப்புறமா சொர்க்கத்துக்கு போவாங்க, அங்கே தேவர் போல வாழ்வாங்க. அதனால தான் இறந்து போனவங்கள நம்ம அமரர்னு சொல்கிறோம் அப்படின்னு குணசீலன் சொல்லி முடிக்கிறாரு. பாபுவுக்கு அதில் ஒரு சந்தேகம், அப்படின்னா இந்த உலகத்தில் இருக்கிற யாரையும் நம்ம அமரர்னு சொல்லக்கூடாதா அப்படின்னு கேட்குறான். அதுக்கு குணசீலன் சொல்றாரு, இல்லை, இந்த வார்த்தையை நம்ம உயிரோடு இருக்கிற யாரையுமே குறிப்பிட்டு சொல்றது கிடையாது அப்படின்னு சொல்றாரு. தன்னோட பத்து வயது மகனோட கேள்வி குணசீலனோட மனசுல திரும்ப திரும்ப கேட்டுட்டு இருக்கு. தனக்கு தெரிஞ்ச மனுஷங்க பல பேரையும் நினைச்சு பார்க்குறாரு, அவங்கள யாரையாவது கடவுளுக்கு நிகராக சொல்ல முடியுமா அப்படின்னு. ஆனால் அவருக்கு தெரியல. அன்னைக்கு சாயங்காலமே ஒரு ஆன்மீக சொற்பொழிவுக்கு போறாரு. அந்த பேசிய அறிஞர் சொன்ன ஒரு விஷயம் குணசீலனோட சிந்தனையை தூண்டுது. அறிஞரின் சொற்பொழிவு: விண்ணுலகம் சென்றால் அங்கே அமிர்தம் குடிக்கலாம். அமிர்தம் என்பது என்ன? அளவற்ற மகிழ்ச்சியை கொடுக்கும் ஒரு பானம். இந்த மண்ணுலகத்திலே நமக்கு அமிர்தம் கிடைத்தால் இங்கேயே நாம தேவ வாழ்க்கை வாழலாமே. மரணத்துக்கு பின் கிடைக்க போகும் அமர வாழ்க்கையை எதிர்பார்த்து இருக்க வேண்டாமே. சரி, அந்த அமிர்தம் எங்கே கிடைக்கும்? குளிர்பானங்கள் விற்கும் கடைகளிலா, இல்லை மதுபானம் விற்கும் இடங்களிலா? கிடைக்காது. வாழ்க்கையை ஒரு இனிமையான அனுபவமாக கருதி வாழ்க்கை தரும் சவால்களை எதிர்கொண்டு தன்னால் இயன்றவரை வாழ்ந்து மற்றவர்களுக்கும் உதவியாக இருப்பவன் குடிக்கும் தண்ணீர் கூட அமிர்தம்தான். அத்தகைய மனிதர்கள்தான் தேவர்கள் அல்லது அமரர்கள். இந்த அறிஞருடைய பேச்சு குணசீலனோட சிந்தனையை மேலும் கிளறியது. இதை பத்தி யார்ட்டையா கேட்டே ஆகணும்னு அவருக்கு தோணுது. சரி, தன்னோட நண்பர் பூபதி வீட்டுக்கு போறாரு. பூபதி ஆன்மீக விஷயங்கள்ல ஈடுபாடு உள்ளவர். அதனால அவர்கிட்ட அந்த ஆன்மீக சொற்பொழிவை பத்தி பேசிட்டு மண்ணுலகத்தில் தேவ வாழ்க்கை வாழ்றவங்க யாராவது இருக்காங்களா அப்படிங்கிற கேள்வியை கேட்கிறாரு. பூபதிக்கும் இந்த கேள்விக்கு விடை தெரியல. குணசீலன் தன் கேள்விக்கு விடை கிடைக்காத நிலையில யோசனையோட விடை பெற்று வீட்டுக்கு போறாரு. குணசீலன் போனதுமே பூபதி கிட்ட அவருடைய மனைவி கேட்குறாங்க, என்ன உங்க ஃப்ரெண்டு இந்த மாதிரிலாம் சந்தேகம் கேட்குறாரு, விட்டா சன்னியாசி ஆயிடுவார் போல இருக்கே அப்படின்னு கேட்குறாங்க.
அப்படிலாம் இல்லை, சிறப்பான இல்லற வாழ்க்கையை நடத்துறதுனால தான் அவருக்கு இப்படிப்பட்ட சந்தேகம்லாம் வருது அப்படின்னு அவர் சொல்கிறாரு. எப்படி சொல்கிறீங்க அப்படின்னு அவருடைய மனைவி கேட்குறாங்க. இப்போ நான் என்னோட கம்பெனியில் மேனேஜராக இருக்கேன், அதனால் இதுக்கு அடுத்தபடியாக ஜென்ரல் மேனேஜர் பதவிக்கு உயர முடியுமான்னு யோசிக்கிறேன். இதுவே நான் கிளர்க்காக இருந்தால் ஜென்ரல் மேனேஜரை யோசிக்க முடியுமா? அதே மாதிரி அவர் மனுஷ வாழ்க்கையை சிறப்பாக வாழ்கிறதுனால தேவ வாழ்க்கையை பற்றி அவரால் யோசிக்க முடியுது. அவர் நல்ல மனுஷர்னு எனக்கு தெரியும், ஆனால் இல்லற வாழ்க்கையை சிறப்பாக வாழ்கிறாருன்னு எப்படி சொல்கிறீங்க அப்படின்னு அவருடைய மனைவி கேட்குறாங்க. அவர் என்னதான் அரசாங்க வேலையில் இருந்தாலுமே நேர்மையாக இருக்கிறதுனால மற்ற சிலர் மாதிரி அவரால் ரொம்ப வசதியாக வாழ்க்கையை வாழவே முடியல. இதனால் அவர் மனைவிக்கு அவர் மேலே கோபம். தன்னோட கோபத்தை அவங்க தினசரி வாழ்க்கையில பல விதத்திலையும் வெளிப்படுத்துறாங்க. ஆனால் குணசீலன் அதை பற்றிலாம் கொஞ்சம் கூட கவலைப்படாம தன் மனைவிக்கும் மகனுக்கும் தான் செய்ய வேண்டிய கடமைகளை சரியா செஞ்சிடுவாரு. அதோட இல்லாம மற்றவங்களுக்கும் தன்னால் முடிஞ்ச உதவிகளை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அவர் மனைவியோட சொந்தக்காரங்க பல பேருக்கு அவர் நிறைய உதவி செஞ்சிருக்காரு. அது அவருடைய மனைவிக்கும் தெரியும். ஆனாலும் அவங்க தன் மனசை மாத்திக்கிறதாவே இல்லை. மற்றவங்க மாதிரி தன்னால் வசதியாக ஆடம்பரமாக வாழ முடியலங்கிற கோபம் அவங்களுக்கு நிறைய இருக்கு. ஆனால் குணசீலன் அதை பற்றி எல்லாம் கவலைப்படாம மனுஷனா இருந்துக்கிட்டு தேவ வாழ்க்கையை வாழ முடியுமான்னு சிந்திச்சுட்டு இருக்காரு பாரு, எப்படிப்பட்ட மனுஷன் பாரு அவரை அப்படின்னு சொல்றாரு. அவர் கேட்ட கேள்விக்கு பதில் ரொம்ப சுலபம். மனுஷனா இருந்துக்கிட்டே தெய்வ வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கிறது அவரே தான். ஆனால் நான் இதை சொன்னா அவர் ஒத்துக்க மாட்டாரு, அதனால தான் நான் இந்த கேள்விக்கு எனக்கு பதில் தெரிலன்னு சொல்லிட்டேன் அப்படின்னு பூபதி சொல்லி முடிக்கிறாரு. ஹை குடேஸ், இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? இந்த கதை மூலமா இந்த குறளின் விளக்கம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நான் நம்புறேன். திருவள்ளுவர் இந்த இல்வாழ்க்கை அதிகாரத்துல இல்லறத்தானோட கடமைகளா வரிசையா சொல்லிட்டு வந்தாரு. அடுத்து துறவிகளுக்கும் மேல் அப்படின்னு சொன்னாரு. இப்ப கடவுளுக்கு சமமானவர்கள் அப்படின்னு சொல்றாரு. இந்த இடத்துல யாரை தெய்வத்துக்கு சமமானவன் சொல்றாரு திருவள்ளுவர்? இல்லறத்தை நடத்தும் ஒருவன் உலகத்தில் வாழ வேண்டிய அறநெறியில் நின்று வாழ்கிறவன் வானுலகத்தில் உள்ள தெய்வ முறையில் வைத்து மதிக்கப்படுவான். ஹை குடேஸ், இந்த குறளோட விளக்கம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நான் நம்புறேன். இனி வர்ற வாரங்களை நம்ம அடுத்த குறளை பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், விருதை பொண்ணு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.